சொல்லுப்பா சொல்லுப்பா.
இது சிவப்புப்பா.
சிவப்பு வந்து நான் பத்தேன்னு சொன்னேன்.
இல்லப்பா, இதான்
நல்லா முழிச்சு பார்த்து சொல்லுப்பா.
சங்கிலி கருப்பனுக்கு என்ன நிறத்துல கச்ச?
முழிச்சு பாரு, எங்களை பாரு.
எங்களை பாரு.
நான் சொல்றது உண்மை.
நீ சொல்றது உண்மையா இருக்கு.
உண்மை. முக்கால் கத்துக்குமா, அதான் உண்மை.
நாளைக்கு எனக்கு அந்த என்னடா நான் எனக்கு கச்சையை மாத்தி கொடுத்துட்டீங்கன்னு நீ சொல்லக்கூடாது. நாளைக்கு வந்து
சொல்ல மாட்டேன். என்ன?
உண்மையைத்தானே சொல்லணும்.
உண்மைதான். அதெல்லாம் பொய் கிடையாது. உண்மைதான்.
சொல்லுப்பா.
நாட்டுல
சாட்டுல ஏத்துக்கணும்ல. கருப்பனுக்கு என்ன கச்சைன்னு தெரியலையா?
அதான்ப்பா, துண்டு இருக்குல்லப்பா, துண்டுல சிவப்பும் வெள்ளையும்பா.
ஏய், துண்டு இல்ல சாமி, இடுப்புல கச்ச என்ன கச்சா?
பத்து மாதிரி கொளுத்து மாதிரி துண்டு இல்ல சாமி, பச்சை என்ன உனக்கு?
இப்ப தேனி ஓடுற பயந்துகிட்டு திருப்பி மலைக்கு போடுற பயந்துகிட்டு மலையடி கருப்புட்ட
எனக்கு புழு கலர் தான்ப்பா பிடிக்கும்.
புழு கலர் வந்து அழகமலையானுக்கிட்டே பச்சை புழுவ உனக்கு என்ன?
புழு கலர் தான் எனக்கும் அல்லாம எனக்கும் அதே தான். எனக்கும் அதே தான்ப்பா.
என்னப்பா நீ பத்தா ஐயா?
பார்த்து சொல்லு.
சொல்லுப்பா.
முழிச்சு பார்த்து சொல்லு.
முழிச்சு பாரு.
நல்லா இறங்கி சொல்லு.
சங்கிலி கருப்பு நல்லா இறங்குவாங்க. அந்த ஏழு வண்டி சங்கிலிய, பல 700 சங்கிலிய கருப்பாடி இழுத்து வந்தது உண்மைதான். என் பாட்டே கொடுத்த மார்புக்கு 16 அடி சங்கிலி.
சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
எனக்கு சங்கிலி ஆபரணம் வேணும்.
சங்கிலி ஆபரணம் இருக்கு.
அதான்ப்பா,
ஆ, சரி, எனக்கு இந்த நிறத்தை மட்டும் சொல்லு.
அதான் வேணும். நிறம் புழு கலர் தான்ப்பா. புழு
அப்பா, புழு கலர் ஏத்துக்கிற மாட்டேன்.
புழு கலர், பச்சை கலர்.
சபையில வந்து அதெல்லாம் ஏத்துக்கிற மாட்டேன். புழு கலர்னு எங்களனா நீ இது பண்ணக்கூடாது.
நான் ஏத்துக்கிறேன்ப்பா.
நீ ஏத்துக்கலாம், சபையை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம்ல.
சபைக்கு இல்லப்பா.
கருப்பனுக்கு என்ன கச்ச?
கருப்பு எனக்கப்பா.
சங்கிலி கருப்பனுக்கு
அப்படி சொல்லுப்பா.
என்ன கச்ச?
இருக்க.
சங்கிலி கருப்பனுக்கு என்ன கச்ச சொல்லு.
கச்சா சொல்லு. கோவிச்சாம சொல்லு சாமி. போடாங்க கோவிச்சு என்ன பண்றது?
கோடாங்க கோச்சு ஒன்னும் ஆக போறது இல்ல.
நீ சங்கிலி
சொல்லுப்பா.
அள்ளி எறி.
ஓ கச்சையை தானே கேக்குறேன்.
உன் இடுப்புல என்ன கச்சா கட்டுவ? சல்லடை மாட்டி கருங்காலி கம்பு எடுக்கிற, அருவா எடுக்கிற, கச்சா எந்த கச்சா கட்டுறது சொல்லு. சொல்லப்பா.
சிவப்பு இல்லை, பச்சை இல்லப்பா.
ஏய், பொய் சொல்லக்கூடாது.
இல்லப்பா, வேற எதுவும் இல்லப்பா.
வேற எதுவும் இல்லையா?
இல்ல.
நீ சங்கிலி கருப்பு இல்லப்பா.
இல்ல.
உன் கச்சை உன் கண்ணுக்கு தெரியலன்னா என்ன உன் கண்ணை மறைக்குது?
அதானே.
அதான்ப்பா உறுதி.
பேருல வளர்ந்தது.
என் சங்கிலி கருப்பா உன் பேரில உள்ளது. கண்ணாடா தெரியாத கருவான கருவான பாம்பு உன் கச்சைய தூக்கலையா? சொல்லுப்பா. பேய் வந்தா ஏதோ வந்து வரட்டுவ?
யாரை பார்த்துப்பா சொல்ற?
சொல்லுப்பா.
சொல்லு.
பேய் வந்தா ஏதோ வச்சு வரட்டுவ?
தெரியாதா? அதான்.
சொல்லு. அதே அதே என்னது என்னது அது தெரியல எனக்கு. அது என்னதுப்பா? அப்படி சொல்ல போட. உன் கச்ச நிறத்தை மட்டும் சொல்லு. எல்லா ஆயுதமும் சொல்லிட்ட. உன் கச்ச நிறம் மட்டும் என்ன?
கச்சா நேரம் என்ன நேரம்?
ஒண்ணுதே கேட்கிறேன்.
இதுதான் தண்ணி இருக்கா?
தண்ணி தண்ணி.
தண்ணி
அந்த 5 லட்சம் வீதியில என்ன சொல்லி வாங்க சொல்லுற? அந்த எழுபத வீதியில என் சங்கிலி கருப்பா அந்த புது மண்டபத்துல உனக்கு என்ன சொல்லி கச்செடுக்க?
ஏன் அந்த சாமிக்கு மணிக்க தெரியும்
சொல்லுப்பா.
சாமி, நீ காட்டுறத சொல்றதுக்கு இவ்வளவு லேட்டை பண்றிய.
சொன்னா தெரியாதோ?
எப்படி மக்களை காக்க போற?
ஆ ஆ.
ஏப்பா,
சொல்லு.
நான் ஏற்கனவே மக்களை காத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மக்களை காக்குற இல்லைன்னு நான் சொல்லல.
என்ன
உன் கலரி கும்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
உன் கச்ச என்ன நிறம்?
உன் கலரி கும்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
எங்களுக்கு கலர் தான் கேக்குறா.
கலர் மட்டும் சொல்லு.
என்ன கலரு?
என்ன கலரு
அதுவே இல்ல.
சொல்லு. டவுசரா? ஆமாப்பா.
டவுசர் என்ன
டவுசர் தான். டவுசர் என்ன கலர்?
நீ கட்டுறது?
கலரு?
கலர் என்ன கலரு? டவுசர் எந்த கலர்லயும் போடலாம். உன் இடுப்புல கட்டுறது என்ன அது?
அதெல்லாம் இடுப்புல கட்டுறது சொல்லிட்டுப்பா.
என்ன சொல்லியா?
என்னப்பா? சிவப்பு கலர்ல ஏத்துங்கப்பா.
ஏய் சிவப்பு இல்ல சாமி,
ஏன் சங்கிலி சமத்தாலி சங்கிலி
சொல்லுப்பா. சொல்லுப்பா.
லேட்டர் புதுசா
கலரை தான் கேட்கிறேன் சாமி.
3 கலர் 4 கலர் சேர்ந்த கலரு.
கலர் ஒரு சொல்றது எவ்வளவு நேரம் போகுது?
3 கலர் 4 கலர் சொல்லக்கூடாது, ஒரே கலர் தான்.
ஒரே ஒரே கலர் இல்லப்பா.
சொல்லி
கலர் என்ன?
அப்ப கலரை மாத்தி வச்சுட்டாங்க.
ஆதி ஒரு கால என் பாட்டே மாறாண்ட ஓல நல்ல குடிசைக்குள்ள பிள்ளை பூச்சி ஓடுதுடா.
பிள்ளை மூஞ்சியில
கலராடா புரியாலை.
சொல்லுப்பா.
சொல்லுவா, சொல்லிடுவேன். சொல்லு.
பல கலர்ல கருப்பு கலர் ஒண்ணு.
சொல்லு சொல்லு.
அதாப்பா எனக்கு பிடிச்ச ஆளு.
அப்படி சொல்லு.
இத முதல்ல சொல்ல வந்தானே.
அதானே.
உனக்கு என்ன பண்ணலையா? நீ என்ன சாப்பிடுவ கிளறிக்கு? உனக்கு என்ன பண்ணலையா?
சொல்லுப்பா கருப்பு.
ஐயன் பந்தில
சரி.
குருநாதர்ல எனக்கு பந்தி இருக்குப்பா.
இருக்குப்பா.
என்ன பண்ண, என்ன சாப்பிடுவ கிளறிக்கு?
அதைத்தான் கேட்கிறான்.
ஏப்பா எனக்கு பொங்கல்.
பொங்கல்ல ரெண்டு விதம் இருக்கு. நீ என்ன பொங்கல் சாப்பிடுவ?
அதானே.
பொங்கல்பா, பொங்கல்னா என்ன அப்படின்னு தெரியாதா உங்களுக்கு?
ரெண்டு பொங்கல் இருக்கு.
தெரியாது.
பொங்கல் ரெண்டு பொங்கல் இருக்கு. நீ எந்த பொங்கல் சாப்பிடுவ?
பொங்கல்னா என்ன முதல்ல அதை சொல்லு நீ.
பொங்கல் வெண் பொங்கல் கூட தான், பொங்கல் வெள்ளையில கூட இருக்கு பொங்கல்.
வெள்ளை பொங்கல் கிடையாது,
அதத்தே உனக்கு என்ன பொங்கல்னு கேட்கிறேன்.
எனக்கு சிவப்பு கலர் பொங்கல் தான்.
சிவப்பு கலர் பொங்கலா?
இருக்காப்பா, சிவப்பு கலர்ல இருக்கா பொங்க?
மண்டவெல்லம், மண்டவெல்லம்.
அப்படி சொல்ற தங்க மகனே, மண்டவன் அப்படி சொல்லணும்ல.
சொல்லணும்ல, மக்களுக்கு தெரியணும்ல.
அப்பத்தானே தெரியணும்ல உனக்கு என்ன பூச்சை பண்ணணும்னு. அப்ப உனக்கு சக்கரை பொங்கல் பல்லையா? ஏப்பா
ஏப்பா
அது மட்டும் போதுமா? வேற எதுவும் நீ சாப்பிட மாட்டியா?
எனக்கு போதும்பா.
போதும்.
அதுக்கப்புறம்
நிறுத்தி நிதான் சொல்லு.
ஏப்பா
சரி.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
இன்னும் அவர் தளத்துல
சரி
பூக்குழி இறங்கணும்.
சரி.
இங்க ஏன் தளத்துல பூக்குழி இறங்கணும்பா.
இங்கே இறங்கணும்.
ஆமாப்பா,
சரி, இறங்க சொல்லிடுவா. நீங்க இறங்கணும்னா நாங்க மக்கள் பூக்குழிய போட போறோம்.
மக்கள் கூப்பிடுங்கப்பா, கூப்பிடு யாரும் சொல்லுங்கப்பா.
சரிப்பா, போட்டுறப்பா போட்டுறப்பா.
மற்ற அப்புறம் நான் பேசுறேன்.
சரி, பொங்கல் மட்டும் போதுமா?
மக்களை
வேற எதுவும் உனக்கு வேணாமா?
பொங்கல் போதும் போதும் போதும்.
உனக்கு உயர்ந்த பொருள் இருக்குல்ல,
பொங்கல்
சங்கிலி கருப்பனுக்கு உயர்ந்த பொருள் இருக்குல்ல, அது வேணாமா?
டீச்சர் சொல்லிட்டேன்லப்பா.
அது இல்லப்பா, நீ சாப்பிடக்கூடிய பொருள் உயர்ந்த பொருள் உனக்கு இருக்கு.
நீ சாப்பிட பல்லையா?
சாப்பிடுற பொருள் இன்னொன்னு இருக்கு, அது வேணுமா வேணாமா?
அப்புறம் நாளை கேட்க கூடாது. ஆமா, கொடுக்க மாட்டான்.
நாளைக்கு இதை வைக்கலையே அப்படின்னு சொல்லி என் மக்கள்கிட்ட நீ கேட்கக்கூடாது.
கேட்க கூடாது. பாத்துக்க, அதையும் சொல்லிட்டான்.
சொல்லுப்பா.
அடுத்த ஆள் சாப்பிடுறத கேட்க கூடாது.
பானகரம் தான் வேணும்.
பானகரம்.
சைவ, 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 ஐயப்பன் இல்ல. அதனால சைவ பந்தி. ஐயப்பன் பந்தி.
சைவ சாப்பாடு தான் பிடிக்கும்.
வா.
சைவ சாப்பாடு தான் பிடிக்கும்.
சரி, நாளைக்கு அசைவத்தை கேட்டுற கூடாது. அதுக்கு தான் உன்ட்ட நோண்டி நோண்டி கேட்கிறேன்.
ஆமா.
சைவம் அந்த வாயில வர்றது.
கேட்கல.
நாளைக்கு எனக்கு இது வைக்கிறேன், நாங்க கேட்டுறக்கூடாதுல்ல. சரி, ரைட், சந்தோஷம். உங்க கம்பெனில யாரு ஆசையா பூசாரி?
முதல்ல
இப்பதான் கேக்குறேன், நான் முத கேட்கல.
சொல்றேன், முதல்ல இருந்து சொல்றேன்.
சரி.
சொல்லு, பேர் என்ன பேரு?
மூத்த வாரிசுல. மூத்த வாரிசுல பூசாரியா
சரிப்பா.
அது மூணாவது தலைமுறை இப்ப இருக்கு.
சரி.
அவர் சொல்படி நான் கேட்கலாம்.
கேட்டுக்க.
மக்களை
சரி. ஆ. ஆகவா.
எந்த குறையும் இல்லாம காத்து தரேன்.
சரி. காத்து, அப்படி சொல்லுப்பா.
என் கலரிய எந்த ஒரு பிசுக்கு இல்லாம காத்தாயப்பா.
சரி. சரி, வருஷத்துக்கு 12 மாசம் இருக்கு, எந்த மாசம் கலரி?
என்னப்பா?
வருஷத்துல 12 மாசம் இருக்கு, உனக்கு எந்த மாசம் கலரி?
வருஷம் 12 இல்லப்பா.
உனக்கு எந்த மாசம் கலரின்னு தான் கேட்டேன்.
தை முடிஞ்சா மாசியில அமாவாசை தாண்டி.
அப்படி சொல்லு, போடு, போடு. ரைட்டு, உங்க ஆச்சா முச்சாட்டி வலக்கையை கொடுத்து எப்ப கூப்பிட்டாலும் வருவேன்னு வாக்கு வாங்கு.
எப்ப கூப்பிட்டாலும் எது எங்க ஐயா?
கேளுப்பா.
எப்ப கூப்பிட்டாலும் வரணும். சொல்லி, சொல்லி, சொல்லி. எப்ப கூப்பிட்டாலும் வரணும்.
எப்ப கூப்பிட்டாலும் வருவேன். ஐயா, சொல்லிட்டு முக்கால் சத்தியமா மக்களை காப்பேன், சொல்லிட்டு, மக்களை காப்பேன்னு சொல்லிட்டு, வந்து எல்லாத்தையும் குடும்பத்தை பூரா காப்பேன்.